السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கணித்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த உலகத்திற்கு பேர் அருட்கொடையாக அனுப்பப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவருடைய சொல் சில அங்கீகாரத்தை தம் வாழ்க்கையில் இயன்ற வரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்கள் மீதும், தாபின்கள் மீதும், தபா தாபின்கள் மீதும், அல்லாஹ் கடமையாக்கியிருந்த ஜும்மாவின் நன்மை எதிர்பார்த்து வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்து அதிலும் ஏராளமான உயிரினங்களையும் வாழ வைத்து வருகிறான்.
அது எல்லா உயிரினத்தையும் விட ஒரு சிறந்த ஒரு சமுதாயமாக, சிறந்த ஒரு படைப்பினமாக இந்த மனித சமூகத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எடுத்து கூறுகிறான். அப்படிப்பட்ட அந்த மனித சமூகம் தம்முடைய வாழ்க்கையில் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்காக திருமறை குர்ஆனை அருளி, அதோடு நபிமொழிகளையும் சேர்த்து இதன் மூலம் தம்முடைய வாழ்க்கைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான போதனைகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அருளியிருக்கிறான். ஆனா அந்த மனிதனுடைய நிலை எப்படி இருக்கிறது என்றால், ஒரு விஷயத்தை அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் கட்டுப்பாடு சொல்லியிருந்தால் அதற்கு மாற்றமாக நடக்கக்கூடிய ஒரு மனித சமூகமாகத்தான் பெரும்பாலும் இருக்கிறார்கள். ஒரு சில நபர்களை தவிர, இறைவனை அஞ்சக்கூடிய அந்த மக்களை தவிர பெரும்பாலும் இந்த ஒரு அமலின்பால் ஈடுபடுவது கிடையாது. மறுமையுடைய சிந்தனை இல்லாமல் தான் பல பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதை நாம் பார்த்து கொண்டும் இருக்கலாம். இப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டும் பொழுது, இந்த திருமறை குர்ஆன், இந்த அறிவுரைகள், இந்த போதனைகள் இதுவெல்லாம் யாருக்கு பயன் தரும் என்பதை அல்லாஹ் பதிவு செய்யும் பொழுது, தன்ஃபஉல் முஃமினீன், யார் இரையச்சவாதியாக இருக்கிறாரோ, ஒருத்தர் அல்லாஹ்வுக்கு பயந்திருப்பார்ல, எப்படியாவது சொர்க்கத்துக்கு போயிடணும்னு அந்த இல்ல உள்ளத்துல இரையச்சம் இருக்கா அல்லவா, இது போன்ற நபர்களுக்கு மாத்திரம்தான் நாம் சொல்லக்கூடிய அறிவுரைகள் பயன் தரும். இரையச்சம் இல்லைன்னு சொல்லியிருந்தா எந்த ஒன்றுமே செய்யலாது. அவர்கள் பல பாவத்தின்பால் சர்வ சாதாரணமாக செய்வார்கள். பெரும் பாவம் என்று இறைவன் குறிப்பிட்டிருப்பான், அதையும் சர்வ சாதாரணமாக செய்யக்கூடிய ஒரு நிலைகளையும் பார்க்கலாம். உதாரணத்துக்கு ஒரு சின்ன விஷயம் பார்க்கறான்னா, வட்டி வாங்குற சம்பந்தமா நமக்கு தெரியும். இந்த வட்டி யார் வாங்குறாரோ அல்லது கொடுக்கிறாரோ, ஒரு பைசா வாங்கினாலும் சரி கொடுத்தாலும் சரி, அல்லாஹ்வோட போர் செய்வதற்கு சமம். இது ஒரு இரையச்சவாதி அல்லாஹ்வோட போர் செய்வதற்கு தயாராகுவார்களா? யோசித்து பாருங்கள். அல்லாஹ்வின் மீது பயம் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய நபர் போய் ஒரு போர்க்களத்துல போய் நான் அல்லாஹ்வோட போர் செய்ய போறேன் என்று யாராவது போவார்களா? அப்ப இறைவன் ஒரு அறிவுரையை சொல்றான், நீ என்னோட போர் செய்வதற்கு சமம். அப்ப இறைவனை பயந்த மக்கள் மாத்திரம் என்ன செய்வாங்க? சரி, இது போலது பெரிய ஒரு பாவமாக இருக்கிறது, எனவே இதை செய்ய வேண்டாம். அல்லாஹ் சொன்னதை போன்றே முஃமின்களுக்கு இது பயன் தரும். இது மாதிரி தான் எல்லா வசனத்தையுமே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தம்முடைய வாழ்க்கையில எவ்வாறு இருக்க வேண்டும் என்று பல வரலாறு மூலமாக நமக்கு காட்டுகிறான். ஒரு அறிவுரையை சொல்றான், அதற்கு பல நிகழ்வுகளை நம் கண் முன்னால் காட்டுவான். அதை பார்த்தும் யார் திருந்தாமல் இருக்கிறார்களோ அவர்கள் இரையச்சவாதி கிடையாது. அவருக்கு நாம் சொல்லக்கூடிய எந்த ஒரு அறிவுரையுமே அவருக்கு பயன் தராது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். இன்றைக்கு சில வாரத்திற்கு முன்பாக நம்ம பார்த்தோம், ரெண்டு வாரம் தான் ஆகும்.
எல்லா பகுதிகளிலும் இந்த எல்லா மக்களும் பேசப்படக்கூடிய ஒரு நிலையாக கேரளா இருந்துச்சு. நிலச்சரிவு பாதிப்பு ஏற்பட்டது, கண் முன்னால் பார்ப்போமே. அதை பத்தி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல பதிவு செய்யும் பொழுது, அவளா யரவுன அன்னஹும் யுஃப்தனூன ஃபீ குல்லி ஆமின் மர்ரத்தன், ஒரு ஆண்டிற்கு ஒரு முறையோ அவ் மர்ரத்தைனி அல்லது ரெண்டு முறையோ தண்டிக்கிறோமே, அதை அவன் கவனிக்க வேண்டாமா? ஒரு வருஷம் இருக்குண்டா ஒரு முறை அவனை சோதிப்போம். ஒரு ஊரை கொடுத்து உலகமே இருக்குதுண்டா அதுல ஒரு சோதனையை கொடுப்போம், அல்லது ரெண்டு முறை சோதிப்போமே, அதை அவன் கவனிச்சு அல்லாஹின் பக்கம் திரும்ப வேண்டாமா? இதை சொல்லி முடித்துவிட்டு இறைவன் சொல்லி காட்டுகிறான், சும்மலா யுஃப்தனூன வலாஹும் யுதக்கரும், அவன் பாவம் மன்னிப்பின் பக்கம் கூட வரமாட்டான். எல்லாத்தையும் கண்ணு முன்னால பாக்குறான். இவ்வளவு நடந்துச்சுல, இதை பார்த்துட்டு திருந்தக்கூடியவர்கள் இருக்கிறார்களா? யோசித்து பாருங்க. இதெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு ஒரு தடவை சோதிக்கிறோம், அல்லது ரெண்டு முறை வருஷத்துக்கு ரெண்டு தடவை சோதிக்கிறோம். இதை கண் முன்னால பார்க்கிறார்கள். பார்த்துட்டு என்ன செய்ய மாட்டான்? பாவ மன்னிப்பு தேடுவது கிடையாது. நான் மன்னிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன், என்னிடத்துல வந்து கேட்டு நான் மன்னிக்கிறேன்னு சொல்றேன். ஆனா அந்த மனித சமூகம் எப்படி இருக்கிறார்கள்? இதையெல்லாம் பார்த்து விட்டு பாவ மன்னிப்பின் பக்கம் வருவது கிடையாது. இதையெல்லாம் பார்த்து ஒரு படிப்பினையாக கூட எடுத்துக்கொள்ள மாட்டேங்கிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். அப்ப யோசித்து பாருங்கள், இது யாருக்கு இந்த அறிவுரை பயன் தரும்? ஒரு முறை அல்லது ரெண்டு முறைன்னு சொல்லி காட்டுறானே, நான் கண் முன்னால நானே பார்த்தோம். ஒரு நாலஞ்சு மாதம் தான் இருக்கும், ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி வெள்ளம் ஏற்பட்டுச்சு. சென்னை, தூத்துக்குடி போன்ற பகுதிகளில் பெரும் வெள்ளம் ஏற்பட்டது. எத்தனையோ லட்சக்கணக்கில் பாதிப்பு ஏற்பட்டது. கார்லாம் வாங்கி வச்சுருந்தா ஏதாவது பயன் இருந்துச்சா? எந்த ஒன்றும் செய்ய முடியல. இருபது லட்சம் ரூபாய் கார் அதான் தண்ணியில மிதந்து ஓடிக்கொண்டிருந்தது. தூத்துக்குடியில நம்முடைய ஊர்கள்ல இருந்து சில பொருளாதாரத்தை கொடுத்து அனுப்புறோம். கண் முன்னால பார்த்தோம்ல, எவ்வளவு சிரமப்பட்டார்கள். கரண்ட் இல்லாமல் சிரமப்பட்டார்கள், சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் பல சிரமப்பட்டார்கள். கண் முன்னால பார்த்திருந்தோம். அதே மாதிரி தான் ஒரு முறை முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது முறை ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி நடந்துச்ச நிலச்சரிவு ஏற்பட்டு நம்ம கண் முன்னால எத்தனையோ வீடியோக்களை பார்த்தோமே. நம்ம நேர்ல போய் பார்க்கலனாலும் கண் முன்னால போய் பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம் வீடியோக்கள்ல. ஒரு ஒரு இடத்தையும் பார்க்கும் பொழுது ஒரேண்டா சரிஞ்சு விழுது, ஒரு மலை சரியுது. எத்தனையோ குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுச்சு. இன்னும் தோண்டி எடுக்கலாம், எடுத்து முடிக்க பாடு இல்லை. ரெண்டு வாரத்தை தாண்டி ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரே குடும்பத்தை சார்ந்த பதினாலு நபர்கள் மரணித்தார்கள், கண் முன்னால பார்த்தோம். அதே மாதிரி மற்றொரு செய்தியில சொல்லுகிறார், ஒரு பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க. ஒருத்தவர் மட்டும் வெளியூருக்கு போயிடுறாரு. போயிட்டு வந்து பார்க்கிறாரு, வீட்டையும் காணோம், குடும்பத்தையும் காணோம். அல்ல அவருக்கு மட்டும் அந்த அருளை வச்சிருந்திருக்கிறான். அவர் உயிர் தப்பிட்டார். கதறி அழுது கொண்டிருந்தார், என் குடும்பம் எல்லாமே போயிருச்சு.
சொத்துக்கள் பல சொத்து, அதுல கட்டுவதாக இருந்தால் பல பொருளாதாரத்தை கொடுத்துதான் கட்ட வேண்டும். மலையில பொருளாதாரத்தை அந்த ஜாமான்களை ஏத்திட்டு போறது என்பது சர்வ சாதாரணமும் கிடையாது. இப்படி பல கஷ்டப்பட்டு கண் முன்னால் சேர்த்து ஒரு வீடை கஷ்டப்பட்டு கட்டி முடித்தார்களே, அது நிலையாக இருந்ததா பார்த்தோம். மொத்தமா காலியாயிருச்சு. இது ஒரு பாடமாகவும் ஒரு படிப்பினையாகவும் நமக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறான். இதை சொல்லி முடித்துவிட்டு இறைவன் சொல்லி காட்டுகிறான் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்லும் பொழுது, ஃபஅம்மா ஃபஅமின அஹ்லுல் குரா, இந்த ஊர்வாசிகள் எல்லாம் தூங்கி கொண்டிருக்கிறார்களே, அந்த நேரத்துல தம்முடைய வேதனை வராதென்று அச்சமிட்டு இருக்கிறார்களா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேள்விகளை கேட்கிறான். அந்த ஊர்ல என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க? முன்னாடி இஷா தொழுகையில ஒரு ஆறு நிமிஷம் அறிவிப்பு செய்யறாரு, இது மாதிரி மழை அதிகமாக இருக்கிறது, பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள், ஒரு அறிவிப்பு தான் செய்யறாரு. அப்ப விடிஞ்சு பார்த்தா பள்ளிவாசல காணாம், ஃபஜருடைய நேரத்துல அந்த ஊரையும் காணாம், மொத்தமாக அழிந்து விட்டது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது அந்த ஊர்வாசிகள் நாம் இரவுல அவனுக்கு வேதனை கொடுப்போமே, தண்டனையை கொடுப்போமே, அதுல அச்சமற்று இருக்கிறானா? அவனுக்கும் வராது நினைச்சுக்கிட்டு இருக்கிறானா? நம்மை பார்த்துதான் ஒரு கேள்விகளை கேட்கிறான். இந்த அச்சம் வரணுமா இல்லையா? இதற்கு முன்பாக தன்னுடைய திருமறை குர்ஆன்ல ஒரு வரலாற்றை பதிவு செய்தானே, மண்ணுக்குள்ள புதை செய்யறது சம்பந்தமாக. காரூன் என்பவன் இருந்தான் மூசா நபி காலத்துல. நிறைய பொருளாதாரம், கோடிக்கணக்கில் சொத்துக்கள் இருந்தது. அதனுடைய சாவியை பத்தி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது கூட அதனுடைய கஜானாவுடைய சாவியை ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து தூக்கினா தூக்க இயலாது, அவ்வளவு பொருளாதாரம். அவனால காப்பாற்ற முடிஞ்சதா? அவருடைய நிலை என்ன ஆனது? பல லட்சங்கள் இருந்தது. அவன் நம்ம வீட்டுல ஒரு பீரோட சாவினா சின்னதா இருக்கும், அதுல கட்டு பொருளாதாரம் இல்ல உள்ளத்தை வைக்கிறதுக்கு, சாவி இருக்கும் ஒரு சின்ன அளவுக்கு. அவனுடைய பொருளாதாரம் எப்படி இருந்துச்சு? பூட்டி பூட்டி சாவியை மட்டும் சேர்த்துட்டா அது ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்தா தூக்க முடியாது. அப்ப எத்தனை அளவுக்கு கோடி வச்சிருந்திருப்பான் யோசித்து பாருங்கள். அவனுடைய நிலையை அல்லாஹ் பதிவு செய்யறான். அந்த மக்கள் எல்லாம் போய் சொல்றாங்க, காருணே கஷ்டப்படக்கூடிய மக்கள் எல்லாம் இருக்கிறாங்கப்பா, ஏதாவது உதவி செய். பெருமை அடித்தான், அகம்பாவம் தான். இதெல்லாம் என்னுடைய அறிவின் காரணமாகத்தான் நான் சம்பாதிச்சேன், அல்லாஹ் எனக்கு எதுவுமே தரல, நான் உதவி செய்ய மாட்டேன்டான். நீ அப்படியா சொல்ற, பெருமை அடிக்கிற? இது மாதிரியான மக்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வரலாற்றை பதிவு செய்யும் பொழுது மண்ணோடு மண்ணாக அவன் சேர்த்து வச்சிருக்க பொருளாதாரமாக இருக்கட்டும், அவனாக இருக்கட்டும், மண்ணோடு மண்ணாக மூழ்கடித்து விட்டோம். எல்லாம் மொத்தமா புதைச்சுனா அல்லாஹ் ரொம்ப எதுவுமே செய்யல, அது கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறது, நோய் நொடி இது மாதிரி எதுவுமே செய்யல. மொத்தமா நீ இப்படியா பெருமை அடிச்சுக்கிட்டு கொண்டிருக்கிற, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தாம இருக்கிறியா, நீ எதுக்குடா வாழ்ந்துகிட்டு இந்த மண்ணோட மண்ணா போ, மொத்தமா மூழ்கடிச்சுட்டு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது.
இதுல நமக்கு ஒரு பாடம். நம்முடைய ஊர்லயே வரலாம், எந்த நேரத்திலும் என்றாலும் வரலாம். நம்ம ஊர் பக்கத்துலதான் மழை இல்லையே வந்துருவா போகுது, கடல் இல்லையே வரவா போகுது, இப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருப்போம். ஆனா அந்த ஊர் மக்கள் நினைச்சிருக்க மாட்டாங்கல்ல. கேரளால யாராவது நினைச்சிருப்பார்களா இன்றைக்கு நம்ம வீடு மண்ணுல சரிஞ்சு மண்ணோட மண்ணாக போக போகிறோம் என்று யாராவது நினைத்திருப்பார்களா? யோசித்து பாருங்கள். லட்சக்கணக்கில் கார் வாங்கி வச்சிருந்தாரே, சென்னை வாசிகள் நினைத்து பார்த்தார்களா? இதை பத்தி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வசனத்துல சொல்லி காட்டுறான். இருபத்தி ஆறாவது அத்தியாயத்துல அல்லாஹ் சொல்லி காட்டும் பொழுது, லா யுமினுன பிஹி ஹத்தா யரவுனல் அதாபல் அலீம். அவன் துன்புறுத்தக்கூடிய வேதனை இருக்குல்ல, இதை எல்லாத்தையும் கண்ணு முன்னால பார்க்காதவரை இறைவனை நம்பிக்கை கொள்ள மாட்டான். அவனுக்கு ஒரு வேதனை வந்துட்டா தான் என்ன செய்வான், நம்பிக்கை கொள்வான் என்பது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்து சொல்லுகிறான், ஃபயஅதீஹிம் பக்ததன் வஹும் லா யஷ்குரூன். அந்த வேதனை எப்படி வரும்? அவன்கிட்ட சொல்லிட்டா வரும். இது மாதிரி பல வசனத்துல நம்ம சொல்லிட்டோம், முன்னாடி எச்சரிக்கை செஞ்சிட்டோம். அந்த வேதனை எப்படி வரும் தெரியுமா? திடீரென்று வந்து அவனை சந்திக்கும். அவன்கிட்ட சொல்லிட்டு வராது. அவன் எவ்வளவு அவகாசம் கேட்டிருந்தாலும் சரி, எதுவுமே செய்ய முடியாது. அந்த வேதனை என்பது திடீரென்று வந்து நிற்கும் என்பதை சொல்றான். இதுதான் அதே மக்களுக்கு ஒரு நிலை. யார் நினைத்து பார்த்திருக்க மாட்டார்கள். பல லட்சங்கள் அழிந்து விட்டதே. எந்த ஒரு நபரும் ஊர் அழிவதாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், எந்த ஒரு மக்களுமே நினைச்சு பார்த்திருக்க மாட்டான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதான் பதிவு செய்யறான். அவன் அறியாத விதத்துல அந்த வேதனை அவனை அடைந்து விடும். அப்பொழுது அவன் சொல்லுவானா, ஃபயகூலு ஹல் நஹ்னு முன்தரூன், எங்களுக்கு கொஞ்சோட அவகாசம் அளித்திருக்க கூடாதா? அவகாசம் கொடுத்தா என்ன செஞ்சிருப்பான்? சொத்துக்கள் எல்லாம் கொண்டு எங்கிட்டாவது போயிருப்பான். அவன் இருபது லட்சம் ரூபாய் கார் இருக்குதே, அதை கொண்டுட்டு இந்த பகுதிக்கு வந்திருந்தா அழிஞ்சிருக்க மாட்டார்கள். அது அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதுல ஒரு பாடமாக காட்டுறான் நமக்கு. இப்படிலாம் இருக்குது பாரு, அவன் நினைச்சு பார்க்கல. ஒரு அழிவை கொடுத்தோம் ரெண்டு ஊருக்கும், நீங்க இருக்கிறீர்கள் என்றால் இதுக்கு பிறகாவது அல்லாஹ்வின் பக்கம் தௌபாவை தேடி விரைந்து வந்துரு, அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு வந்துரு, அதிலே மூழ்கி விடாதே என்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அவன் சொல்லுவானா, எனக்கு சிறிது அவகாசம் கொடுத்திருக்க கூடாதா? என் சொத்துக்கள் எல்லாம் நான் சேர்த்து கொண்டுட்டு எங்கிட்டாவது போயிருப்பேனே. அஃப பி அதாபினா சயஅதஜிரூன், தம்முடைய வேதனை வர வேண்டும் என்று அவன் அவசரப்படுகிறானா? அஃபரைத்த இன் மத்தஅனாஹும் சினீனி சும்ம ஜாஹும் மா கானு யுஅதுன் மா அக்னா அன்ஹும் மா கானு யுமத்தஊன். அதுல இறுதியில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுறான், திடீரென்று வரும், அவனுக்கு எப்படி வாழ வச்சிருந்தோம் அது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பதிவு செய்யும் பொழுது சில ஆண்டுகள் அவனுக்கு எல்லா வசதிகளையுமே ஏற்படுத்தி கொடுத்தோம், சுகம் அனுபவிக்க செஞ்சிடறோம். எல்லா வீடு வாசல் எல்லாம் இருக்குது, எல்லாம் நல்லா தான் இருப்பார்கள். அதற்கு பிறகு திடீரென்று நம்முடைய வேதனை வருமே, அந்த நேரத்துல இறைவனை மறுத்துவிட்டு பொருளாதாரத்தை நோக்கி செல்லக்கூடிய அந்த மக்களை பார்த்து அவன் சொல்லி காட்டுகிறான், இது மாதிரிலாம் தம்முடைய வேதனை வரும் பொழுது நீ சேர்த்து வச்சிருக்கிற பொருளாதாரம் உன்னை காப்பாத்து நினைக்கிறியா? ஒரு கேள்வியாக நம்மளை பார்த்து கேட்கிறான்.
யோசித்து பாருங்க. கொஞ்ச நாள் வாழ வச்சிருக்கிறான், தங்க வச்சிருக்கிறான். தங்க வச்சு முடிச்சதுக்கு பிறகு என்ன சொல்றான்? திடீரென்று ஒரு வேதனை வருது, அதுல எல்லாரும் அழிந்து விடுகிறோம். அந்த நேரத்துல அந்த வேதனைக்காக வேண்டி அவன் சம்பாதித்து வைத்திருந்த அந்த பொருளாதாரம் அவனை காப்பாத்து நினைக்கிறியா? இது ஒரு பாடம் நமக்கு. ஏன்னா பார்த்தோம்ல, ஸ்ட்ராங்கா வீடு கட்டுவதற்கு மலையில கட்டுவதாக இருந்தா என்னென்ன போட்டு கட்டணுமோ எல்லாத்தையும் போட்டு கட்டி வச்சிருந்தாங்க. நல்ல நல்ல கம்பியா பார்த்து, இதுல நம்ம ஊர் பகுதியில ஒரு கட்டுவதாக இருந்தா நல்லா ஈஸியா கட்டி போடலாம். அந்த மலையில அது சரிஞ்சிருக்க மாதிரி இருக்கும், அதுல எப்படி கம்பி போடணும் எல்லாம் டெக்கரேஷன் பண்ணி தான் கட்டினாங்க. சேர்த்து வச்சிருந்த கட்டினதை அவன் காப்பாத்து நினைச்சானா? மொத்தமாக அழிந்து விட்டார்களே. இதைதான் நமக்கு ஒரு பாடமாக சொல்லி காட்டுகிறான். இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது நாம் சேர்த்து வச்சிருக்கிற எந்த ஒரு பொருளாதாரமும் நமக்கு பயன் தராது. அதுக்கு முன்னாடி அல்லாஹ் சொல்லக்கூடியது, என்னுடைய பாவ மன்னிப்பின் பக்கம் விரைந்து வா, இதன் பக்கம் வந்துரு, இவ்வளவு வேதனை கண்ணு முன்னால பார்த்துட்ட, இதற்கு பிறகு உன் உலக வாழ்க்கை தாண்டா முக்கியம் என்று நீ மாறி போய்விடாதே. வன்புசக்கும் வகலிக்கும் நாரா, உன்னையும் உன் குடும்பத்தையும் நரக நெருப்பிலிருந்து அந்த வேதனையிலிருந்து நீ பாதுகாத்துக் கொள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு எச்சரிக்கை செஞ்சுட்டான். இதுக்கப்புறம் நம்முடைய வாழ்க்கை தான் நம்ம கையில தான் இருக்கு. இவ்வளவுதான் சொல்லிட்டான். இதுக்கு மேலே நம்ம திருந்தாம நாங்க இப்படித்தான் இருப்போம் என்று ஒரு மனிதன் வாழ்ந்தான் என்றால் இந்த உலகத்துல ஒன்றும் செய்ய முடியாது. அவன் சேர்த்து வச்சுட்டு சந்தோஷமாக இருக்கலாம், மறுமை நாள் ஒன்று வருமே, அங்க மாட்டிக்கிறோம். இதுக்குதான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஃபிரௌனுடைய வரலாறையும் சொல்லி காட்டினான். அவன் என்ன செஞ்சான்டா, அல்லாஹ் மூசா நபி போய் சொல்றான், எப்பா நீ கடவுள் இல்ல, அல்லாஹ் ஒருத்தவன் மாத்திரம்தான் கடவுளே, அவனை மாத்திரம் தான் நீ வணங்க வேண்டும் என்று பல பிரச்சாரங்கள் செய்தார்கள். அவன் என்ன சொன்னா, நான் தான்ப்பா எல்லாத்துக்கும் கடவுள், நான் தான் பெரியவன். அகம்பாவம் கொண்டான், கர்வம் கொண்டான், பெருமை எடுத்துக் கொண்டிருந்தான். பல வசனத்துல கேலி கிண்டல் வேற. அது ஹாமான் என்று சொல்லக்கூடிய ஒரு அடியான் இருக்கிறான், அவனுடைய பணியாட்கள், ஒரு மன்னர் இருக்கிறான். ஃபிரௌனு போய் அவன்கிட்ட போய் சொல்றான், எப்பா நீ ஒரு கட்டடத்தை கட்டுப்பா, ஏதோ மூசாவுடைய இறைவன் மேல இருக்கிறானா, நம்ம ஏறி போய் பார்த்துருவோம், இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தான். அவனோட நிலை என்ன? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கடலுக்கு நடுவுல ஓடச்சுறான் மூசா நபிய. இதுக்கு பின்னாடி ஃபிரௌனுடைய படம் வந்துச்சு. கடல்ல அல்லாஹ் மூழ்கடிக்க போறான். இதை பார்த்துட்டு நிக்கிறான், கடல் உள்ளக்க போயிட்டான், மாட்டிக்கிட்டான். அந்த நேரத்துல ஃபிரௌன் சொல்லுகிறான், இறைவா நீ தான் உயர்ந்தவன். எந்த நேரத்துல சொல்றான்? தம்முடைய வேதனையை கண்ணு முன்னால பார்க்கணும். அல்லாஹ்வுடைய வேதனை, நம்ம கடவுள் இல்ல, அல்லாஹ்தான் உண்மையான கடவுள் என்று மூசாவுடைய இறைவன் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அந்த தருணத்துல சொன்னான். அல்லாஹ் அப்படியே விட்டானா? அவனை காப்பாத்த செஞ்சான். சரி, ஈமான் கொண்டுட்டானே, என்ன ஏற்றுக்கொண்டுட்டானே, அவனை விடுவோம் என்று சொல்லி வச்சிருந்தானா?
எதுவுமே செய்ய முடியல. கொண்டு போய் நீ இப்படியா சொல்ற, இந்த மக்களுக்கு ஒரு பாடமாக இருக்கட்டும், கடல்ல போட்டு மூழ்கடிச்சான். இதே மாதிரிதான் நமக்கு ஒரு நிலை. இது மாதிரி முன்னாடி எத்தனையோ நபர்கள் இருப்பார்கள். மறுமைக்கான ஒரு வழியை இஸ்லாம் நமக்கு காட்டி தந்திருக்கும், எதையுமே பின்பற்றிருக்க மாட்டோம். உலகம் வாழ்க்கை, உலகம் சார்ந்து தம்முடைய வாழ்க்கைகளை அமைத்துக் கொண்டிருப்போம். எதுவுமே செய்ய முடியாது. மறுமை நாள் வந்துட்டா எத்தனை கோடியை கொண்டு போய் அள்ளி கொடுத்தாலும் சரி, ஒரு நன்மை கிடைக்காது. அதுக்கு முன்னாடி பாக்குறதுக்கு முன்னாடி ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கணும். கஷ்டப்படக்கூடிய மக்கள் இருக்கிறார்களா? நம்ம கண்ணு முன்னால பார்த்திருப்போம், எத்தனையோ நம்முடைய குடும்பத்தார்கள் இருப்பாங்க. அவர்களுக்கு ஏழை எளிய மக்கள் இருக்கிறார்களா? அவர்களுக்கு உதவி செய்யணும். உறவினர்கள் விஷயம் அதுல முறிச்சுக்கிட்டு போறோமா, சொர்க்கத்துல ஒண்ணும் செய்ய முடியாது. மறுமை நாள் வந்துட்டா அது இதான் ஒரு பாடமாக தான் சொல்லி காட்டுறான். இப்படி எல்லாம் இருக்கவே இது மாதிரி திடீர் ஒன்று ஒரு வேதனை வரும், அதுல உயிரும் பொழைக்கலாம், மரணிக்கவும் செய்யலாம். நீ மரணித்து விட்டாய் என்றால் எதுவுமே செய்ய முடியாது. உனக்கு அவகாசம் கொடுத்திருக்கிறோம் என்றால், சில நாட்கள் தவணை கொடுத்திருக்கிறோம் என்றால் அந்த காலத்தை சரியான முறையில பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது ஒரு பாடம் நமக்கு. இவ்வளவுதான் கண்ணு முன்னால காட்டிட்டான். நம்ம என்ன செய்யணும்? இனி வரக்கூடிய காலம் ரொம்ப காலம்லாம் கிடையாது, மறுமையுடைய நெருக்கத்துலதான் இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்கல்ல, மறுமையுடைய நெருக்கத்துல அநியாயக்காரன் ஆட்சி செய்வான். இது எந்த நாட்டுல இருந்தாலும் சரி, ஒரு சரியான ஆட்சி எங்கேயுமே இல்லை, அநியாயமான முறையில ஆட்சி ஓடிட்டு இருக்கு. இது நெருக்கம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. நம்ம தான் எச்சரிக்கையா இருந்து செய்யணும். அந்த நாள் வருவதற்கு முன்பாக, மறுமை வருவதற்கு முன்பாக தம்முடைய வாழ்க்கையில இஸ்லாம் எப்படி வழிகாட்டி தந்திருக்கிறதோ அதன்படி நடந்து கொள்ளணும். இந்த உறவுணர் விஷயத்துல நம்ம பார்த்தோம்னா நிறைய மக்கள் பிரிந்திருக்கக்கூடிய ஒரு நிலைதான். இவர்கிட்ட நான் பேச மாட்டேன், ஒரு சலாம் சொல்ல மாட்டேன், இப்படி முகத்தை திருப்பி கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிலை. அல்லாஹ் தூதர் சொன்னாங்க, லா எதுகுலுல் ஜன்னா காத்தி உன், எவன் உறவை முறித்து வாழுகிறானோ அவன் நாளை மறுமை நாள சொர்க்கத்துல செல்லவே முடியாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது கூட வத்தகுல்லா, அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லது தசா அலூன பி வல் அர்ஹாம், உறவினர் விஷயத்துல அல்லாஹ்வுக்கு பயந்து போங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எச்சரிக்கை செய்யறான். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க, நீ சொர்க்கத்துக்கு போக முடியாது. அப்ப முகத்தை திருப்பி கொண்டு போறது, இங்கிட்டு திருப்பி போறது, எதுவுமே செய்ய முடியாது, எந்த ஒரு ஃபாய்தாவும் இல்லை, சொர்க்கத்துல நுழைஞ்சிடவும் முடியாது. இங்க எவ்வளவு தொழுதாலும் சரி, தஸ்பீஹ் செஞ்சாலும் சரி, தர்மங்களை அள்ளி கொட்டினாலும் சரி, எங்க போக முடியாது. உறவை முறிச்சு வாழ்ந்துட்டோம்னா சொர்க்கத்துக்கு போக முடியாது. இன்னைக்கு பக்கத்து வீட்டை சலான் சொல்றது கிடையாது நம்முடைய மக்கள், அந்த அளவுக்கு போயிருச்சு. சொந்த பந்தம் இருக்கும், ஒரு சின்ன பிரச்சனை அதுக்கு மூஞ்சி திருப்பிக்கிட்டு போறோம். உறவுன்னு அஞ்சு அஞ்சு சொல்றானே, அதுல அஞ்ச மாற்றமே, பேசுறது கிடையாது. அண்டை வீட்டாரை எப்படி அரவணைக்க வேண்டும்? எல்லா வீட்லயும் பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரன் முத எதிரியா இருக்கிறான். இது மாதிரி ஒரு நிலை.
உறவு முறித்து கொண்டிருக்கிறோம். அப்ப இது மாதிரி நாம் உறவை முறிச்சு வாழ்ந்தோம்னு சொன்னா ஒரு காலத்திலையும் சொர்க்கம் செல்ல முடியாது. மன்னிக்கின்ற குணம் நம்ம இடத்துல வரணும். ஏன்னா ரசூலா எடுத்துக்கோங்க, ரசூலாவும் கொல்ல நினைச்சாங்க. நம்மளை யாருமே நம்முடைய உறவினரோ அல்லது சொந்த பந்தமோ கொல்ல நினைக்கல. ரசூலாவுடைய வாழ்க்கை எடுத்துக்கொண்டா ஒரு பெண்மணி ரசூலாவுக்கு விஷம் வச்சு கொண்டாங்க. விஷம் வச்சு கொல்றதுக்காக வேண்டி கறியில கொடுத்து சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பிட்டதுக்கு அல்லாஹ் அறிவிச்சு கொடுத்துட்டா இந்த பெண்மணி தான் விஷம் வச்சாங்க. ரசூலா போய் கொல்ல செஞ்சாங்க. நீ இப்படி செஞ்சுட்டியே அப்படின்னு முகத்தையா திருப்பினாங்க. சலான் சொன்னாங்க, சரி மன்னிச்சு விடுங்க போகட்டும். அதே மாதிரி சுமாமா பின் உசால் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர் இஸ்லாத்துல இல்ல, ரசூலாவை கொல்லுவதற்காக பல பொருளாதாரம் கொடுத்தார். ரசூலாட்ட ஒரு தடவை ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டார். மூணு நாள் பள்ளிவாசல்ல கட்டி போடுறாங்க, பார்த்துட்டு பார்த்துட்டு போறாங்க. இறுதியில சரி அவர் அவிழ்த்து விட்டுருங்க போயிட்டு போறாரு. அவர் நேர இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இது ஒரு வரலாறு. இதே மாதிரி அபூபக்கர் இருந்தாங்களே, மிஸ்தஹ் என்று சொல்லக்கூடியவன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மீது அவதூறு அள்ளி பரப்புனான். உதவி செஞ்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அவன் இஸ்லாத்துல இல்ல, அவதூறு அள்ளி தெளிச்சான். தவறாக இருந்து விட்டார் என்று ஊர் முழுக்க சொல்லிக் கொண்டிருந்தான். ஒரு இடத்துல அபூபக்கர் சொன்னாங்க, இனிமே நான் உனக்கு உதவி செய்ய மாட்டேன். அல்லாஹ் ஒரு வசனத்துல சொல்றான், எப்ப அவனை நீ மன்னிச்சேன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய மன்னிப்பு உனக்கு இருக்கிறதே, அதை நீ விரும்ப மாட்டியா? ஒருத்தன் தப்பு செஞ்சுட்டான்ப்பா, அவனை நீ மன்னிச்சேன்னு சொன்னா அலட்சியம் படுத்தணும்னு சொன்னா உன்னை அல்லாஹ் மன்னிக்கிறானே, அது வேண்டாமா உனக்கு? கேட்ட மாத்திரத்துல மிஸ்தஹ் சொன்னாங்க, சரி இனிமே நான் அவருக்கு உதவி செய்து விடுகிறேன். எந்த அளவுக்கு இருந்திருக்கிறான் ஒரு விஷயத்துல சரியான முறையில சஹாபாக்களும் சரி நபிகளாரும் சரி அல்லாஹ் சொன்ன விதத்துல அஞ்சி நடந்தார்கள். அதே பண்பு நம்மிடத்துல இருக்கிறதா என்று பார்த்தால் அது கிடையாது. உறவு விஷயத்துல பேசாம இருக்கிறோமா? ஜும்மா தொழுகை வந்திருக்கிறோம், ரமலான் காலத்துல நோம்பெல்லாம் வச்சிருந்திருக்கிறோம். இவ்வளவு நன்மை நாம் தக்க வைக்க வேண்டும் என்றால் முதல்ல போய் சலாத்து சொல்லுங்க. ரொம்ப கூட பேச வேணாம், சலான்னு சொல்லிட்டு சேர்ந்துட்டோமா அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு, எப்படி சொர்க்கத்துக்கு போயிடலாம். இது ஒரு விஷயம். அதே மாதிரி தான தர்மங்கள் முடிஞ்ச அளவுக்கு அதிகமான முறை செய்யுங்க. சேர்த்து வச்சு பொருளாதாரத்தை சேர்த்து எதுவுமே செய்ய முடியாது. பின்னாடி சந்ததிகளுக்கு கொடுப்போம், அது கொடுப்போம். மரணிச்சிட்டோம்னு சொன்னா இந்த உலகத்துல எந்த அமல் செய்தோமோ அதுதான் அந்த கபருக்கு உதவி செய்யும், அந்த மறுமை நாள் உதவி செய்யும். அதற்கஞ்சி எவ்வளவு தர்மங்களை செய்ய முடியுமோ அதை செஞ்சிடணும். அடுத்து தொழுகை சார்ந்த விஷயம், இது எல்லா பயானையும் சொல்லக்கூடியதுதான். இப்ப ஜும்மாவுக்கு வரக்கூடிய கூட்டம் அடுத்து அஷருக்கு வராது. இது எந்த ஊராக இருந்தாலும் சரிதான், நம்முடைய ஊராக இருக்கட்டும், இந்த ஜும்மா தொழுகை வந்திருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், என்ன செய்ய மாட்டோம், அசருக்கு ஒரு அலட்சியம் தான், தொழுக மாட்டோம். அப்ப இறைவனுக்கு அஞ்சி என்ன செஞ்சிடணும்? இவ்வளவே கண்ணு முன்னால பார்த்தோம்ல வேதனை எல்லாம், இப்ப நமக்கு இது மாதிரி நடக்கும் என்பதை நம்முடைய உள்ளத்துல ஆழமாக பதிவித்துக் கொண்டே அசர் தொழுகை வந்துருச்சா, பாங்கு சொல்லப்பட்டதா, இனிமே நான் தொழுகை வந்துறேன், அந்த இறையச்சம் நம்முடைய உள்ளத்துல வரணும்.
தொழுகையில ரொம்ப அலட்சியமாக தான் அதிகமான மக்கள் இருக்கிறோம். அதை கவனத்துல கொண்டு, இது அலட்சியத்துல பட்டுட்டோம் வைங்க, நாளை மறுமை நாள்ல சொர்க்கத்துக்கு போகவே முடியாது. ஏன்னா அதையும் அல்லாஹ் சொன்னான், மா சலக்குக்கும் ஃபீ சக்கர், ஏன் நரகத்துக்கு வந்தீங்க? அதற்கு அவர்கள் சொல்லுவார்கள், காலூ லம் நகு மினல் முஸல்லீன், நாங்க முஸ்லீமாக தான் இருந்தோம், பள்ளியில போய் தொழுவல, வீட்டுல அல்லாஹ்வுடைய தூதர் வீட்டுல தொழுவதற்கு பெண்களுக்கு அனுமதி கொடுத்தார்கள், நாங்க அதை பயன்படுத்தல, தொழுகாம இருந்துட்டோம், நரகத்துக்கு வந்துட்டோம். இப்ப வேதனையை பார்த்ததுக்கு நமக்கு ஒரு பாடம்னா இந்த தொழுகையின் பக்கம் வரணும். அந்த தொழுகையில ஒரு அற்புதமான துவாவை அல்லாஹ் தூதர் சொன்னார். ரெண்டு வாழ்க்கைக்கான துவாவை, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் அதாபில் ஜஹன்னம் வ மின் அதாபில் கப்ர். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க தௌபாவை தேடுங்க. அல்லாஹ்வும் சொன்னால இந்த வேதனைலாம் பார்த்து தௌபா தேட மாட்டானான்னு ஏங்கி கொண்டிருக்கானே, அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுத்தார்கள், ரெண்டு வாழ்க்கைக்காக வேண்டிய அந்த துவா இருக்கிறது, பிரார்த்தனை இருக்கிறது, ஒவ்வொரு தொழுகையிலும் கேளுங்கள். யா அல்லாஹ், அந்த நரக நெருப்பிலிருந்து, மறுமையில அந்த நரக வேதனையிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்புதா. அதற்கு முன்பாக இருக்கக்கூடிய, முன்னால் மறுமை நாளுக்கு முன்பாக இருக்கக்கூடிய அந்த மன்னரையுடைய வாழ்க்கையிலிருந்து, அந்த கபருடைய வேதனையிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு தா என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு அழகான ஒரு பிரார்த்தனை சொல்லி தந்திருக்கிறார்கள். அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நான் மன்னிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். இன்னல்லாஹ் கஃபூர் ரஹீம், அல்லாஹ் மன்னிக்க கூடியவனாகவும் நிகரற்ற ஒரு அன்புடையவனாகவும் இருக்கிறான். அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை எடுத்துக்கொண்டா கூட என்ன செய்வாங்க? சொர்க்கவாதி அல்லாஹ்வுடைய தூதர், முன் பாவங்கள் பின் பாவங்கள் எல்லாமே மன்னிக்கப்பட்டவர் தான் ரசூலுல்லாஹ். இவங்க ஒரு நாளைக்கு நூறு முறை பாவ மன்னிப்பு தேடுவார்கள். யாரு கேட்பது சர்வ சாதாரண மனிதர் கிடையாது. சொர்க்கவாதி என்று நிர்ணயம் செய்யப்பட்ட அந்த தூதரை ஒரு நாளைக்கு நூறு முறை பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள். நமக்கு சொர்க்கமா நரகமான்னு தெரியாது. அல்லாஹ் அதுதான் சொல்றான், வேதனை எல்லாம் கொடுக்குறேன், ஆனா பாவ மன்னிப்பின் பக்கம் வரமாட்டான். அல்லாஹ் ஒரு ஏக்கத்தோட ஒரு கவலையோட சொல்லுவான். ஏன் இந்த கவலை வந்துச்சு? தன்னுடைய அடியான் நரகத்துக்கு போயிடக்கூடாது. அந்த நரக வேதனை என்பது மிக கொடூரமாக இருக்கும். அதை அதையெல்லாம் அந்த வேதனையெல்லாம் தன்னுடைய அடியான் தாங்க மாட்டான் என்பதற்காகத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான், நான் மன்னிக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன். மனுஷன் தப்பு செய்யக்கூடியவன் தான், என்கிட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்கட்டும், நான் அவனை மன்னிக்கிறேன் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். எனவே இது போல வரலாறுகளை நமக்கு ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு இனி வரக்கூடிய காலகட்டத்தில் சரியான முறையில் தொழுது அல்லாஹ்விடத்தில் தௌபாவை கோரி நாளை மறுமை நாளில் வெற்றி பெறக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்குவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.